டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் டியூட்ஸ் ஃபர் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் ஆளுங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிபிகேஷன் வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ட்யூச்பேரில் அக்ரோ லெக்ஸ் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க வண்டியோடைய ஹச்பி ஐம்பது ஹெச்பிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க ஓனர் ஒரே ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது ஊக் அவைலபிளாக இருக்குங்க ஃப்ரண்ட் டயர் ஒரு எழுபது கண்டிஷன் வந்துருக்குங்க ஒரிஜினல் டயர் பேக் டைரும் ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க இன்ஜின் கீர் பாக்ஸ் நல்ல கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குங்க ட்யூட்ஸ்ஃபர் அக்ரோலக்ஸ் ஐம்பது ஹெச்பி வண்டி இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க டியூட்ஸ் ஃபர் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டோவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மேந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய அட்ராக்டட் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே